ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட 12 மணிக்கு வரவேற்கிறேன். Hi, good morning. இன்னைக்கு வந்து மே தினம் 1/5/2025. எல்லாருக்கும், உலக மக்கள் அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, வாழ்க்கையில் ஃபாதர்ஸ் டே வரும், மதர்ஸ் டே வரும், சிஸ்டர்ஸ் டே வரும், ஃப்ரெண்ட்ஸ் டே வரும், லவ்வர்ஸ் டே வரும், சில்ட்ரன்ஸ் டே வரும். இத்தனை டே வந்தாலும் எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரே விஷயம் நம்மளோட உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். So workers day. So இது எல்லா விதத்துலேயும் டாக்டர்ஸ் ஆகட்டும், நம்மளோட home workers, I mean home makers ஆகட்டும், ஸோ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, டீச்சர்ஸு, போலீஸ் ஆஃபீஸர்ஸு, நம்மளோட இராணுவத்துக்காக நம்ம நாட்டுக்காக கொண்டாடுற இராணுவ வீரர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு வேலைகள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ எல்லாரும் கொண்டாடக்கூடிய தினமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மே 1 நம்ம வந்து சொல்லலாம். இது எல்லாருக்குமே பொருந்தும். அப்பா அம்மாலேருந்து தங்கச்சி தம்பியிலேருந்து எல்லாரும் ஒரு விதத்தில் நம்ம வேலை பார்த்துட்டே இருக்கோம். ஸோ எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு தினம் நம்ம சேனலில் 1/5/2025 வியாழக்கிழமை. இதெல்லாம் நான் தான் சொல்லியிருக்கேன். இனி இது காப்பி வேர்ஷன்ஸ் ஆகி என்னது வேணால் 4 வருஷம் ஆச்சு இந்த யூடியூப் ஆரம்பிச்சு. பட் ஒரு ரூபாய் இன்னும் நான் சம்பாதிக்கல. அந்த $100 போல் 4000 வாட்சிங் ஹவர்ஸே 4 வருஷத்துக்கு முன்னாடி தான், ஐ மீன் போன வருஷம் தான் போச்சு. பட் இருந்தாலும் எனக்காக என்ன என்ன விஷயத்துக்காக இந்த யூடியூப்பை நான் இன்னும் வச்சுருக்கேன் அப்படின்னா, மற்ற விஷயத்தில் போய் வியூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து நல்லதை போடுவாங்க, கெட்டதை விட்டுருவாங்க, கெட்டதை போடுவாங்க, இல்லை மிகைப்படுத்தி காட்டுவாங்க. ஸோ உள்ளது உள்ளபடி இருக்கும் அப்படின்னு என்னோடய மனசில் இங்கேருந்து ஒரு செகண்ட் கூட நான் யோசிக்காமல் தான் பேசுவேன். பட் என்னை பார்த்து நிறைய விஷயம் இன்ஸ்பிரேஷனாக நீங்கள் எடுத்திருக்கீங்கன்ற ஒரு விஷயம், என்னோட கருத்துக்கள் உங்கள் மனசில் பதியுதுன்ற ஒரு நல்ல விஷயம், உங்களுக்குள்ளே நான் ஒருத்தியாக இருக்கேன்ற ஒரு விஷயம், எனக்கு ஃபேமிலி இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி கிட்ட நான் என்னால் சொல்ல முடியுதுன்றது ஒரு விஷயம். ஒரு செகண்டு லோட் ஆகுதான்னு பார்த்துக்கிறேன். எஸ், ஆகுது. ஸோ இந்த நல்ல விஷயம் எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணுறதுல எனக்கு சந்தோஷம். ஸோ அதனால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் உலக மக்களை இது வந்து இன்ஸ்டாவில் போனால் அது பயங்கரமாக ரீச் ஆகும். பட் நம்ம வியூவர்ஸ்க்கு இது வந்து இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை பண்ணுறேன். என்னோட மனமார்ந்த உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஒவ்வொரு விதத்தில் உழைக்கிறோம், ஓடுறோம், ஓடியாரோம். ஸோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி ஜீவி சமையல் என்னன்னு பார்த்துடலாம். ஆவி பறக்கும் சோறு தெரியுதா? சூடான ஆவி பறக்குதா? எஸ், அந்த ஆவி பறக்கிறத காட்டினா தான் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன். ஏன்னா சூடாக இருக்குன்றதை நீங்கள் நம்பணும்.
ரெண்டாவது வாட்டி நான் பண்ணுறேன் பீட்ரூட்டு பொரியல். எனக்கு I hate beetroot, but வாரத்தில் ஒரு நாளாவது இனிமேல் சாப்பிட்ணுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கீரை, நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தப்போ எப்போவுமே அடுத்த நாள் தான் நான் எடுத்து வைப்பேன். பட் இன்றைக்கி என்னென்னா நான் தக்காளி போட மறந்துட்டேன். பட் இருந்தாலும் கீரை வந்து நல்லா தான் இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் தயிர் போட்டு வச்சுருக்கேன். இது என்னன்னா நம்ம வீட்லேயே நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, அந்த மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் அது அந்த கீரை வந்து அம்மா பறித்து கொடுத்துருக்காங்க. சித்ரா குட்டி வந்து எனக்காக முருங்கைக்கீரை, அப்புறமா மாங்காய், அப்புறம் மிளகு தக்காளி கீரை இதெல்லாம் கொடுத்து விட்டா. பட் நான் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், சாரி சித்துக்குட்டி. ஆஸ் யூஷுவல் நம்மளோட பருப்புலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வெங்காயம்லாம் அங்கே தான் சீராப்பள்ளி மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு வந்தோம், அம்மா வாங்கி கொடுத்தாங்க. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி ஜீவியோட கிச்சனில் சமையல். அதுக்கப்புறம் இது எல்லாமே பாருங்கள், மாங்காய்லாம் என் லைஃப்லேயே இதில் இருந்ததில்லை. இவளுக்காக சித்ரா குட்டிக்காக நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன், தம்பி சாப்பிடுவான். ஸோ இவ்வளோ தான் ஜீவியோட ஸ்பெஷல் இன்றைக்கி. எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த மே தின நல்வாழ்த்துக்களை. இந்த க்ளீனிங்கில் வந்து தம்பி இதெல்லாம் எடுத்து வச்சான், சொல்ல மறந்துட்டேன். இந்த ரேக் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி எப்படி இருக்குது, இதுக்கெல்லாம் வந்து தம்பி தான் காரணம். என்ன பார்த்துட்ருக்கான்னா பொம்மை நாடகம் பார்த்துட்ருக்கான், அதெல்லாம் காட்ட முடியாது. பாருங்கள், எல்லாத்தையும் ஓரளவுக்கு இப்படி இருந்த இடத்த இப்படி மாற்றினது நம்ம தம்பி. சரிங்க, பாய். நான் வந்து சாப்பிட்டுட்டு இது ஃபுல்லாக ஏன் ஜீவி வீடியோ போடலை அப்படின்னா உடம்பு சரியில்லை. ட்ராவல் போயிட்டு வந்தாலே சனிக்கிழமை இங்கேருந்து ஷோக்கு கிளம்பிட்டு திரும்ப வந்துட்டு திரும்ப நைட்டு போய் ஸ்டே ஆகிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக நான் போயிட்டு அந்த மலை மலையாக மலை மலையாக 5 இடத்துல ஷூட்டிங் எடுத்தாங்க. ரேவதி வந்ததுனால இதெல்லாம் தெரியும். 5 இடத்துல ஷூட்டிங் எடுத்துகிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்து அன்றைக்கி ரெஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் நேரம் நைட்டு தான் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு திங்கக்கிழமை ஒரு பேங்க் வேலையை முடிச்சுட்டு வந்து செவ்வாய்க்கிழமை நான் என்ன வேலை பண்ணேன்னு உங்களுக்கு தெரியும், வீடியோ வந்திருக்கும். புதன்கிழமை நேற்று ஃபுல்லாக உடம்பு முடியல, படுத்தே சலிச்சேன். ஸோ ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நாளைக்கு ஓடணும். ஒர்க் அவுட்லாம் ஒரு 5-6 நாளாகவே ஒன்றும் பண்ண முடியல ஒர்க் அவுட்டு. ஸோ இப்படி தான் நம்ம வாழ்க்கை. ஒரு மாதத்தில் அதிகபட்சம் ஒரு 10 நாள் எப்படியாவது ஜிம் போகிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். இன்றைக்கும் டயர்டாக தான் இருக்குது. பட் இன்றைக்கி போனால் தான் இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு என்ன வேலை வரும்னு சொல்ல முடியாது. இருக்கிற டேவை இப்படி வேஸ்ட் பண்ணுறணும்னு தோணும். அதனால் இருக்கிற டைம் கொஞ்சம் கொஞ்சம் கையை காலாவது போய் ஆட்டிட்டு வந்துடலான்ட்டு நான் கிளம்புறேன். சரி, பாய்ங்க. நாளைக்கு என்ன விஷயன்றதை நாளைக்கு பார்க்கலாம். எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னொரு விஷயம் நான் சொல்லியே ஆகணும். இது வந்து என்னோடய அப்பா அம்மாவுக்கு இன்றைக்கி யாரெல்லாம் ஷோ பார்த்தீங்கன்றதையும் சொல்லுங்கள். மே 8 மணிக்கே போட்டுட்டாங்க காலையில் ஷோ. அந்த ஷோ யார் பார்த்தீங்க? ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் ரெடி நீங்கள் ரெடி யார் பார்த்தீங்க?
இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் மெசேஜஸை படிக்கிறேன், அதனால தான் உங்களுக்கு லைக் போடுறேன். இல்லைன்னா திருப்பி ரிப்ளை பண்ணால் ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணி ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணலன்னா கஷ்டமாயிடும். ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய அப்பாவுக்கு 70 வயசு, இன்றைக்கி இல்லை ஆகஸ்ட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவருக்கு இது சூட்டபிள் ஆகும், எங்கள் அம்மாவுக்கும் சூட்டபிள் ஆகும். இதை நான் சொன்னேன், அவங்க போட்டாங்களா இல்லையான்னு தெரில, அதனால் உங்கள் மூலியமாக சொல்கிறேன். என்னோடய அப்பா அம்மா வந்து அவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க்கர். எங்கள் அப்பாலாம் வந்து பிறந்ததே ஹோட்டலில் தான். நான் அவருக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இன்னை வரைக்கும் அவர் ரெஸ்ட் எடுத்ததே இல்லை, உழைச்சிக்கிட்டே தான் இருக்கார் ஹோட்டலில் பரோட்டா மாஸ்டராக. இன்றைக்கும் நம்ம நாமகிரிப்பேட்டையில் பரோட்டா மாஸ்டர்னால் அவரை பார்த்தா தெரியும். அம்மாவும் அதே மாதிரி தான், நிறைய பிஸ்னஸ் உமன், ஒரு நிமிஷம் கூட ஃப்ரீயாக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி அம்மாவுக்கு 56 வயசு 57 வயசுனாலும் அவங்க ஸ்டில் ஒர்க்கிங், அவங்களோட வேலையும் மற்ற வேலையும் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது மூலிமா என்னோடய மனமார்ந்த நன்றி. என்னோடய தங்கச்சி எல்லாருக்கும் இது மூலிமா நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் நான் யாருக்கு என்ன நன்றி சொன்னாலும் அவங்க போட மாட்டேங்கிறாங்க. என் தம்பிக்கு இது மூலிமா நன்றி சொல்லிக்கிறேன், ஏன்னா அந்த வீட்டை அழகுபடுத்துறது ஒரு சின்ன சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். பாய், லவ் you. அப்பா.